அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கடகராசியில் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் பகவான் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். இதன் காரணமாக விருச்சிக ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரி என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் சிம்மத்தில் சிம்மத்தில் சுக்கிரன் புதன் சூரியன் புதன் கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க. கடகத்தில் சுக்கிரனும் கன்னிராசியில் செவ்வாயும் சிம்மத்தில் செவ்வாய் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் பகவான் தற்போது விருச்ச சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் புதனோடு கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க. இதன் காரணமாக விருச்சிக ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியானவர் புதன், லாபாதிபதி புதன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல கிளை தொழில்கள் தொடங்கும் முயற்சி செய்வீங்க. அது மட்டும் இல்லாம செய்யும் முயற்சி கை கூடுங்க. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ இருக்கீங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் இருந்தபடியே ஒரு சிலருக்கு சுய தொழில் செய்யும் சூழல் உருவாக இருக்குதுங்க. உடன்பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதே போல் வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூட இருக்குது. அது மட்டும் இல்லாம இனிய பலன்கள் ஏராளமாக நடைபெறும் நேரம் என்பதால் குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுடைய குணமறிந்து நடந்து கொள்வாங்க. இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அப்படிப்பட்ட இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய கா காலகட்டங்கள்ல கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய உங்கள் ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குருவினுடைய பார்வை தனஸ்தானத்தை பதிகிறது. எனவே தொட்டது துலங்குங்க. அதே போல் தொழில் லாபம் கிடைக்க இருக்குது. வெற்றி செய்திகள் வீடு வந்து சேருங்க. அதே போல இடம் பூமி சேர்க்கையும் எடுத்த காரியங்கள்ல வெற்றியும் கிடைக்குங்க. பொது வாழ்வில் புகழ் பரவுங்க. வருமானம் பெருக வழியமைத்து கொள்வீங்க. உடல் நலம் சீராகி உற்சாகத்துடன் இயங்குவீங்க. அதே போல் குடும்பத்தில் எதிர்மறையான சுபகாரியங்கள் பேச்சுக்கள் நல்ல விதமாக முடியுங்க. நாடாளும் நபர்கள் நட்பால் புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்களை இதுவரை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து சூரியனை பார்த்திடம் பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திற்கு சஞ்சரிப்பது, ராசிநாதன் செவ்வாய் பதினோராம் இடத்தில் அமர்ந்திருப்பது மிக சிறப்பான முன்னேற்றத்தை தரும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் லாபம் அதிகரிக்க இருக்கு. முயற்சிகள் பலனளிக்குங்க. விருந்து முதலிய கேளிக்கைகள்ல கலந்து கொள்வீங்க. தொழில் பகைகள், வழக்குகள் முதலிய விஷயங்கள் சாதகமாக எதிர்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க இருக்கு. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம குரு உங்களுடைய தனராசியை சொந்த ராசியை பார்வையிடுவதால் ஏதோ ஒரு விதத்தில் பணம் கைக்கு கிடைத்து வீடு முதலிய விஷயங்களை சாதகமாக அமையுங்க. வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் வக்ரகதி உள்ள சனியுடன் ராகுவும் சேர்க்கை பெற்று எட்டாம் இடமான அஷ்டமத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்க்கையும் உடல் நலனை பாதிக்குங்க. மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாது. அது மட்டும் இல்லாமல் சிறு விஷயங்களும் கூட அதிக அலைச்சலும் கடின உழைப்பும் தேவைப்பட இருக்குது. அதே போல் வருமானத்தை விட செலவுகளே சற்று அதிகமாக இருக்கும் என்பதால இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே போல் கணவன் மனைவி உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பாடுபட்டு உழைத்தும் கூட மேலதிகாரிகளை திருப்தி செய்ய இயலாது. உங்களுடைய அன்றாட கடமைகள்ல ஏதாவது ஒரு குற்றம் குறை கூறிக்கொண்டேதான் இருப்பாங்க. சனி ராகு கூட்டு சேர்க்கை அர்த்தாஷ்டக ராசியில் ஏற்பட்டிருக்குதுங்க. அன்றாட பணிகள்ல த கவனமாக இருப்பது அவசியங்க. அதே போல இத்தருணங்கள்ல தவறுகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இருந்தாலும் கும்பராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் பாதிப்பு குறைவாகவே இருக்குங்க. உங்களுக்கு பணிகளை பணிக்கு எந்தவித ஆபத்தும் குரு ஏற்படுத்த மாட்டார். மேலதிகாரிகள் அளவுக்கு மீறிய கண்டிப்பு கவலையளிக்கும். கூடுமான வரையில் வளைந்து கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்துறைக்கு அதிகாரம் கிரகம் சனி பகவான் தாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான மீன கும்பராசியில் சஞ்சரிக்கிறாங்க. அதாவது இந்த காலகட்டங்கள்ல நன்மை என்பது சற்று குறைவாக இருக்கும். சந்தையில் உங்களுடைய பொருட்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்திருந்த விலை கிடைப்பது மிகவும் கடினமாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல உழைப்பு கடுமையாக இருக்குங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற விளைச்சலும் கிடைத்து உங்களுக்கு ஆறுதலை தரும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கம் சோம்பலும் அதிகரிக்க இருக்குதுங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல தம் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இப்போது கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல விநாயகர் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க. என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது.